சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கு நான்கு நிபந்தனைகளை விதித்த இஸ்ரேல், ரொக்கெட் ஏவுதல் தோல்வியடைந்ததை தொடர்ந்து காசாவின் ரஃபாவில் உள்ள தளங்கள் மீது இஸ்ரேலிய ராணுவம் தாக்குதல், ஹிஸ்புல்லா இலக்குகள் மீதும் சரமாரி தாக்குதல் நடத்திய இஸ்ரேல், சிரிய ராணுவ தளங்களை தாக்கி ஆயுதங்களை அழிக்கும் இஸ்ரேலிய ராணுவம், அழுத்தம், அச்சுறுத்தல் அல்லது தடைகள் காரணமாக ஈரான் பேச்சுவார்த்தை நடத்தாது அராக்சி வலியுறுத்தல், அமெரிக்காவுடன் சமாதான டீல் பேசும் Russia, மாறும் சர்வதேச அரசியல் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தற்போது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் நான்கு நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. இந்நேரம் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேல் செய்யும் தாமதம் காரணமாக மீண்டும் போர் வெடிக்கும் அபாயம் எழுந்திருக்கிறது. இஸ்ரேல் நாட்டின் எரிசக்தித்துறை அமைச்சர் எலி ஹோகன் நிபந்தனைகள் குறித்து கூறுகையில், நாங்கள் போர் நிறுத்தத்தை இரண்டாவது கட்டத்திற்கு கொண்டு செல்ல தயாராக இருக்கின்றோம். ஆனால் அதற்கு முன்னர் நான்கு நிபந்தனைகள் இருக்கின்றன. காசாவிலிருந்து ஹமாஸை வெளியேற்றுதல், அனைத்து கைதிகளையும் விடுவித்தல், காசாவை ஆயுதமற்ற பகுதியாக மாற்றுதல், காசா முழுமையாக இஸ்ரேலின் கட்டுப்பாட்டிற்குள் வருதல் ஆகியவை இந்த நிபந்தனைகள் ஆகும். இந்த நான்கு நிபந்தனைகள் ஏற்கப்பட்டால் மட்டுமே போர் நிறுத்தம் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் என்று அவர் கூறியிருக்கிறார். ஆனால் இவை நடைமுறை சாத்தியமற்ற நிபந்தனைகள் என்றே சொல்லப்படுகிறது. காசா என்பது பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதி. இந்த பகுதியில் பாலஸ்தீன மக்கள் வாழ வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு விரும்புகிறது. இப்படி இருக்கையில் ஹமாஸை வெளியேற்றுவது என்பது பாலஸ்தீனர்களுக்கு போடப்படும் ஸ்கெட்ச். இந்த போருக்கான காரணமே இஸ்ரேலின் ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்பதுதான். ஹமாஸ் என்பது பாலஸ்தீன மக்களுக்கான விடுதலை அமைப்பாகும். அப்படி இருக்கையில் ஹமாஸை வெளியேற்றுவது காசாவை வெளிப்படையாகவே இஸ்ரேலுடன் இணைத்துக் கொள்வதற்கான செயல்பாடென்றே அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது கோரிக்கைகளை எடுத்துக்கொண்டால் ஹமாஸ் அமைப்பு கைதிகளை விடுவிக்க தயாராக இருக்கிறது. ஆனால் பதிலுக்கு இஸ்ரேல் வசமுள்ள பாலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாமல் ஒரு தரப்பு மட்டுமே கைதிகளை விடுவிக்க கோருவது எந்த விதத்தில் நியாயம் என்று பலரும் கேட்கிறார்கள். அதே போல காசாவை ஆயுதமற்ற பகுதியாக மாற்ற வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்துக்கள் இருப்பதாக தெரியவில்லை. பதிலுக்கு இஸ்ரேல் எப்போது ஆயுதமற்ற பகுதியாக மாறும் என்ற கேள்வி இருக்கிறது. இஸ்ரேலிடமில்லாத ஆயுதங்களே கிடையாது. போரில் கொல்லப்பட்ட நாற்பத்தி ஆறாயிரம் பேர் தான் இதற்கு சாட்சி. எனவே இரண்டு தரப்பும் ஆயுதங்கள் இல்லாமல் அரசியல் களத்தில் நின்று தங்கள் தரப்பு நியாயங்களுக்காக போராட வேண்டும் என்றும் அரசியல் வல்லுநர்கள் விவாதிக்கிறார்கள். அதே போல கடைசி கோரிக்கை ஒரு தலைபட்சமானது என்ற விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. பாலஸ்தீனத்தை இத்தனை ஆண்டுகளாக இஸ்ரேல் அடக்கி வைத்திருந்தது. இந்த அடக்குமுறைக்கு எதிரான கிளர்ச்சியைத்தான் ஹமாஸ் அமைப்பு செய்து வருகிறது. ஆனால் ஹமாஸை காரணம் காட்டி காசாவை சொந்தம் கொண்டாட நினைப்பது சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிரானது என பலரும் கூறுகிறார்கள். இப்படியான நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து ஹமாஸ் அமைப்பு அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொல்லி போரை தொடர்வதுதான் இஸ்ரேலின் திட்டமா என்றும் இந்த திட்டத்திற்கு அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் உடந்தையாக இருக்கின்றனவா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன.
இதற்கிடையே தெற்கு காசா பகுதியில் அமைந்துள்ள ரஃபாவில் இரண்டு தளங்களில் வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. அந்த பகுதியில் இருந்து ரொக்கெட் ஏவுதல் முயற்சி கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்தே இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. காசாவில் உள்ள ஒரு ஏவுகணை தளத்தையும் தோல்வியடைந்த ரொக்கெட் ஏவுதளத்தையும் குறிவைத்து இந்த வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தெரிவித்தன. உயிரிழப்புகள் குறித்த உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை என்றாலும் இலக்கு வைக்கப்பட்ட இடங்களில் ஒன்றிலிருந்து வெடிப்பு சத்தங்கள் கேட்டதாகவும் அதைத் தொடர்ந்து தீப்பிழம்புகள் மற்றும் புகை எழுந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக காசாவிலிருந்து ஏவப்பட்ட ரொக்கெட் தோல்வியடைந்ததாகவும் அந்த எரிபொருள் காசா பகுதிக்குள் விழுந்ததாகவும் இஸ்ரேலிய ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியிருந்தார். ரொக்கெட் ஏவுதல் முயற்சிக்கு இதுவரை எந்த பாலஸ்தீன பிரிவும் பொறுப்பேற்கவில்லை. இஸ்ரேலிய ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை வடக்கு மேற்கு கரை நகரமான கஃபாதியாவிற்குள் தன்னுடைய நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியது. துருப்புக்களும் புல்டோசர்களும் அந்த பகுதிக்குள் நுழைந்தன. பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வாஃபா உள்கட்டமைப்பு அழிப்பு, வீடுகளில் தாக்குதல்கள், தேடுதல்கள் மற்றும் சாலை தடைகள் ஆகியவற்றை பற்றி செய்தி வெளியிட்டது. இந்த நடவடிக்கைகள் இந்த பகுதியில் நடந்து வருகின்ற ராணுவ அதிகரிப்பை எடுத்துக் காட்டுகின்றன. மேற்கு கரை மற்றும் காசா பகுதி ஆகிய இரண்டும் தற்போது அதிகரித்து வரும் அமைதியின்மை மற்றும் ராணுவ நடவடிக்கைகளை எதிர்கொள்வதால் நிலைமையானது இன்னமும் பதற்றமாகவே இருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லா இலக்குகளை தாக்கியதாக கூறுகிறது. முன்னதாக கிழக்கு லெபனானில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் ஹிஸ்புல்லாவுடன் இணைந்த அல் மயாதீன் செய்தி ஊடகம் செய்தி வெளியிட்டது. ஆனால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கையை அது குறிப்பிடவில்லை. என்றாலும் பெக்கா பள்ளத்தாக்கு பகுதியில் மூலோபாய ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கும் சேமிப்பதற்கும் ஒரு தளத்தில் பணிபுரிந்ததாக அடையாளம் காணப்பட்ட ஹிஸ்புல்லா போராளிகளை தாக்கியதாகவே இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இந்த தளத்தில் நடைபெறும் செயல்பாடு இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அப்பட்டமாக மீறுவதாகும் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியது. இரண்டு மாதங்கள் நீடித்த முழுமையான போர் உட்பட ஒரு வருடத்திற்கு மேலாக இருந்த எல்லை தாண்டிய பகைமைகளை தொடர்ந்து நவம்பரில் இரு தரப்பினரும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் இஸ்ரேலிய ராணுவம் சிரிய ராணுவ தளங்களை தாக்கி கணிசமான ஆயுத கிடங்கை கைப்பற்றி அழித்ததை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் கூற்றுப்படி முன்னாள் சிரிய ஆட்சி படைகள் விட்டுச் சென்ற துப்பாக்கிகள், வெடிமருந்துகள் மற்றும் பல்வேறு ராணுவ உபகரணங்களை பாரட்ரூப்பர்ஸ் படைப்பிரிவின் வீரர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். சோதனைகளின் போது கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து ஆயுதங்களும் உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அல்லது அழிக்கப்பட்டிருப்பதாகவும் ஐ டி எஃப் தெரிவித்திருக்கிறது. இந்த சோதனைகள் ஒரு பெரிய தொடர் ராணுவ நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாகும். டிசம்பர் மாதத்திலிருந்து இதே போன்ற டஜன் கணக்கான சோதனைகளை நடத்தியிருப்பதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியிருக்கிறது. இந்த நடவடிக்கைகளின் போது இஸ்ரேலிய படைகள் ராக்கெட்கள், வெடிபொருட்கள், கண்ணி வெடிகள் மற்றும் டாங்கிகள், கவச பணியாளர்கள் கேரியர்கள் உட்பட பல்வேறு ஆயுதங்களை கண்டுபிடித்து அழித்ததாக கூறப்படுகிறது. நானூற்றி எழுபத்தி நான்காவது படைப்பிரிவைச் சேர்ந்த ஒரு பட்டாலியனின் தளபதி ஒரு வீடியோ அறிக்கையில் இந்த தாக்குதல்களின் நோக்கம் சிரிய ராணுவத்தின் அனைத்து ஆயுதங்கள் மற்றும் திறன்களை ஒழிப்பதாகும் என்று விளக்கியிருக்கிறார். இஸ்ரேலின் பாதுகாப்பை அச்சுறுத்துகின்ற எந்த ஒரு தாக்குதல் திறன்களையும் சிரிய ராணுவம் தக்க வைத்துக் கொள்வதை தடுப்பதற்கு இந்த நடவடிக்கை மிக முக்கியமானவை என்றும் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். இஸ்ரேலிய படைகள் ஹெர்மன் மலையிலும் சிரிய எல்லையிலும் இருக்கின்ற இடையக மண்டலத்தில் காலவரையற்ற பிரசன்னத்தை பேணும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்ததை தொடர்ந்து இந்த சோதனைகள் நடத்தப்பட்டிருக்கின்றன. டமாஸ்கஸுக்கு தெற்கே இருக்கின்ற பகுதிகளை ராணுவமயமாக்க வேண்டாம் என்றும் நெதன்யாகு அழைப்பு விடுத்தார். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பசர் அல் அசாத்தின் அரசாங்கத்தின் வீழ்ச்சியை தொடர்ந்து இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள ஹோலன் ஹைட்ஸ் மற்றும் சிரியாவிற்கும் இடையிலான ராணுவமயமாக்கப்பட்ட பகுதியான இடையக மண்டலத்தில் இஸ்ரேல் தரைப்படைகளையும் நிறுத்தியது. இந்த நடவடிக்கை சர்வதேச விமர்சனங்களை சந்தித்துள்ள போதிலும் இஸ்ரேலிய பொதுமக்களை சிரிய அச்சுறுத்தல்களில் இருந்து பாதுகாக்க அதன் நடவடிக்கைகள் அவசியம் என்று இஸ்ரேல் வாதிட்டிருக்கிறது. மறுபுறம் அதிகபட்ச அழுத்த கொள்கை நடைமுறையில் இருக்கும் வரை ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தைகள் சாத்தியமில்லை என்று வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த மாத தொடக்கத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பால் மீட்டெடுக்கப்பட்ட அதிகபட்ச அழுத்த பிரச்சாரம் நாட்டிற்கு எதிராக தொடர்ந்து செயல்படுத்தப்படும் வரை ஈரான் தன்னுடைய அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தாது என்றும் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்துள்ளார். Russia மற்றும் சீனாவில் உள்ள எங்கள் நண்பர்களுடன் இணைந்து அணுசக்தி பிரச்சினையில் எங்கள் நிலைப்பாடுகளை ஒருங்கிணைப்போம் என்றும் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் ஈரானின் நிலைப்பாடு தெளிவாக உள்ளது. அழுத்தம், அச்சுறுத்தல் அல்லது தடைகளின் கீழ் நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்த மாட்டோம். எனவே தற்போதைய வடிவத்தில் அதிகபட்ச அழுத்தம் செயல்படுத்தப்படுகின்ற வரை அணுசக்தி பிரச்சினையில் எங்களுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நேரடி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுவதற்கான சாத்தியக்கூறு இல்லை அப்படின்னு சொல்லியும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். இதேவேளை எதிரியின் எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அல்லது தவறுக்கும் வலுவான மற்றும் தீர்க்கமான பதிலை அளிக்க இஸ்லாமிய குடியரசு தயாராக இருக்கிறது என்று பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் அஜீஸ் நாசிர் சாதே தெரிவித்திருக்கிறார். எதிரிகளின் அச்சுறுத்தல்களை சுட்டிக்காட்டிய அவர், இஸ்லாமிய குடியரசில் அதன் இளைஞர் சக்தியை கருத்தில் கொண்டு எதிரியை பற்றிய பயத்திற்கு இடமில்லை என்றும் எதிரியின் அத்துமீறல்களுக்கு நாடு தீர்க்கமாக பதிலளிக்கும் என்றும் கூறியிருக்கிறார். எதிரிகள் எப்போதும் பல்வேறு சாக்குப்போக்குகளின் கீழ் நம்மிடையே பிரிவினையை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்றும் அவர் கூறியிருக்கிறார். நாட்டின் புத்திசாலித்தனமான மற்றும் நுண்ணறிவுள்ள வீரர்கள் ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் சேதப்படுத்த ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் கூறியிருக்கிறார். இறுதியாக உக்ரைன் Russia இடையிலான மோதலை முடிவிற்கு கொண்டுவர அமெரிக்கா முயன்று வருகின்ற நிலையில் இப்போது சத்தமே இல்லாமல் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அமெரிக்காவுடன் எப்போதும் மோதல் போக்கையே கொண்டிருக்கின்ற Russia இப்போது திடீரென அமெரிக்க நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Russia உக்ரைன் போர் கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் சர்வதேச அளவிலும் பொருளாதார பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போரை நிறுத்த பல்வேறு உலக நாடுகள் முயன்றன. இருப்பினும் முதலில் இதில் எந்த ஒரு பலனும் கிடைக்கவில்லை. ஆனால் ட்ரம்ப் வந்த பிறகு நிலைமை மாறத் தொடங்கியது. போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தற்பொழுது தீவிரமடைந்து வருகிறது. இந்த சூழலில் தான் இப்போது யாரும் எதிர்பார்க்காத ஒரு விடயம் நடந்திருக்கிறது. அதாவது ரஷ்ய அதிபர் புடின் அமெரிக்காவிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அமெரிக்க நிறுவனங்கள் Russia வுடன் பிசினஸ் டீல்களை செய்யலாம் என்றும் இதன் மூலம் அமெரிக்க நிறுவனங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்றும் ட்ரம்பிற்கு அழைப்பு விடுப்பது போல புடின் பேசியிருக்கிறார். இது தொடர்பாக புடின் மேலும் கூறுகையில், அமெரிக்க நிறுவனங்கள் நல்ல டீல்களை எங்களுடன் போட்டுக் கொள்ளலாம். Russia வசம் இருக்கின்ற உக்ரைன் பகுதிகளில் உள்ள இயற்கை வளங்களை எடுக்கவும் கூட அமெரிக்கா எங்களுக்கு உதவலாம். மேலும் உக்ரைனை விட பல அரிய கனிமங்கள் Russia வில் புதைந்திருக்கிறது. அதை வெட்டி எடுக்க நாங்கள் அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளுடன் இணைந்து பணியாற்ற தயாராகவே இருக்கிறோம் என்றும் கூறியிருக்கிறார். அமெரிக்காவிற்கும் Russia விற்கும் எப்போதுமே மோதல் போக்கே இருக்கும். ஆனால் ட்ரம்ப் அதிபரான பிறகு அவர் Russia வுடன் இணக்கம் காட்டுவதைப் போல தெரிகிறது. சீனாவை எதிர்த்துவிட்டு ட்ரம்ப் Russia விற்கு ஆதரவாக இருப்பது போல தெரிகிறது. இந்த சூழலில் ரஷ்ய அதிபர் புடின் இதுபோல அழைப்பு விடுத்திருப்பது பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.